மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தவக்கல் மில்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது மோர் வத்தல், வெங்காய வடகம், கூழ் வடகம் பேக்கிங் ஆகி ரெடி ஆகிருக்கு. வெங்காய வடகம், கூழ் வடகம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம கடைக்கு பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா நேரில் வந்து வாங்கிக்கோங்க. Thank you. Hi மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் நம்ம மில்லில் நம்ம ரெடி பண்ண உளுந்தங்களி மாவு பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. இதில் ஆலியம், சதகுப்பை, உளுந்து எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்து போனுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஆலியம், சதகுப்பை இதோட பயன்கள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம சொன்னோம்னா வீடியோ லென்த்தாக போய்கிட்டு இருக்கோம். எல்லோரும் ஷார்ட்ஸ் தான் பார்க்குறீங்க. அதனால் ஆலியம் சதகுப்பையோட பயன்களை யூடியூப்பில் பார்த்துக்கோங்க. இது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்தங்களி மாவு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம சரௌண்டிங்கில் பக்கத்தில் இருக்கீங்கன்னா நேரில் வந்து வாங்கிக்கோங்க. Thank you.